இந்த பூமியிலே இருளை அகற்றுவதற்காக, அல்லாஹுடைய வெளிச்சத்தை கொண்டு வருவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிறந்த படைப்பை, அல்லாஹுடைய படைப்புகளில் இந்த படைப்பை போன்று ஒரு படைப்பே கிடையாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிரூபணம் செய்வதற்காக ஒரு பிறப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். هذا الميلاد المبارك الذي أخرج البشرية من الظلمات إلى النور بإذن الله جل وعلا. அல்லாஹுடைய அருளை கொண்டு அசத்தியத்தை அழித்தொழிப்பதற்காக, இருளை இந்த பூமியிலிருந்து அகற்றுவதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பிறப்பை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அல்லாஹ் ஷிர்கை அழிக்க நாடினான். அல்லாஹ் இந்த அவன் வெறுத்த இந்த ஷிர்கையும் இது போன்ற மூட நம்பிக்கைகளையும் மூட கொள்கைகளையும் அல்லாஹ் அழிக்க நாடி ஃபபஅஸ முஹம்மதன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்களை அநீதத்திலிருந்து நேர்வழியின் பக்கம் அழைத்து வருவதற்காக முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் பிறக்க வைக்கின்றான். இந்த உலகத்திலே இந்த உலகம் அருள் பெற்ற நாள் என்று ஒன்று இருக்கிறது. அதுதான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள். இந்த உலகத்திலே இருள் சூழ்ந்த நாளென்று ஒன்று இருக்கிறது. அதுதான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த நாள். மீலாதுன் நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிறப்பு. ஜும்ஹூர் அஹ்லி தாரீஹி வஸ்ஸீரா, தாரீஹுடைய ஆசிரியர்கள், சீராவுடைய ஆசிரியர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கூறுகின்றார்கள், அலா அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலித யௌமல் இத்னைன், திங்கட்கிழமை பிறந்தார்கள் என்று. ஃபி யௌமி மின் ஐயாமி ஷஹ்ரி ரபீஇனில் அவ்வல், ரபியுல் அவ்வல் என்ற மாதத்திலே பிறந்தார்கள் என்று. ஃபி ஆமில் ஃபீல், ஆமுல் ஃபீல், யானை படையுடைய ஆண்டிற்கு பிறகு என்று, அந்த ஆண்டிலே என்று யானைப்படை அழிந்த சம்பவம் நடந்த நிகழ்வுக்கு 50 நாட்களுக்கு பிறகு, 50 நாட்களுக்கு பிறகு யௌமுல் இஸ்னைன் திங்கட்கிழமை ரபியுல் அவ்வல் மாதத்திலே முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த கிழமை நோன்பு வைத்தார்கள்? வாரங்களில் திங்கள் கிழமை. முஹம்மது ரசூலுல்லாஹ்விடத்திலே திங்கள் கிழமை ஏன் அல்லாஹ்வுடைய தூதரை நோன்பு வைக்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு என்ன சொன்னார்கள்? இந்த நாளில்தான் நான் பிறந்தேன். அல்லாஹ்வுடைய தூதருடைய பிறப்புக்கு நன்றி செலுத்துவதற்காக முஹம்மது ரசூலுல்லாஹ் திங்கட்கிழமை நோன்பு வைத்தார்கள். திங்கட்கிழமை என்பது ஹதீஸின் அடிப்படையில் உறுதியானது. ரபியுல் அவ்வல் மாதமும் சில ஆதாரங்களின் அடிப்படையில் உறுதியானது. ஆமுல் ஃபீல் உறுதியானது. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் எப்போது பிறந்தார்கள் என்ற தேதி முடிவானது கிடையாது. முஹம்மது ரசூலுல்லாஹ் திங்கட்கிழமை பிறந்தார்கள் என்பது உறுதி, ரபியுல் அவ்வல் மாதத்திலே பிறந்தார்கள் என்பதும் உறுதி, ஆமுல் ஃபீல் என்ற ஆண்டிலே பிறந்தார்கள் என்பதும் உறுதி. ஆனால் எது உறுதி கிடையாது? எந்த தேதியிலே பிறந்தார்கள் என்று. இப்னு இஸ்ஹாக் வரலாற்றை முதல் முதலாக தொகுத்த அந்த இப்னு இஸ்ஹாக் அவர்கள் 12வது ரபியுல் அவ்வல் அவளுடைய மாதத்தின் 12வது தேதியில் பிறந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்குரிய எந்த ஒரு ஆதாரத்தையும் அவர்கள் முன்வைக்கவில்லை. அதற்கு முன்னால் வாழ்ந்த தாபீன்கள் தப தாபீன்கள் 2வது நாள் என்றும் 8வது நாள் என்றும் சொல்லுகின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் பின்னால் வந்தவர் தான் இப்னு இஸ்ஹாக். இப்படி நாட்கள் 22 என்று, 25 என்று, சில ரமதான் மாதத்தில் என்று, இப்படி பல கருத்து வேறுபாடுகள் இதில் நுழைந்தால் நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம். இதில் ஒரு முடிவை நாம் காண முடியாது. ஏன்? அந்த தேதியை முஹம்மது ரசூலுல்லாஹ் எமக்கு கூறாத பொழுது சஹாபாக்களும் அந்த தேதியை பதிவு செய்யவில்லை. ஏன்? ஒரு தேதியை கணக்கெடுப்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே இருந்த முறை கிடையாது. அவர்கள் எதைத்தான் கணக்கெடுப்பார்கள்? அந்த ஆண்டிலே நடந்த மிக முக்கியமான நிகழ்வை. அதுவும் முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது இப்னு அப்துல்லா முஹம்மது ரசூலுல்லாவா மாறப் போகிறார்கள் என்று யாருக்கு தெரியாது? அங்கே வாழ்ந்த மக்கள் யாருக்கும் தெரியாது. அதனால் அவர்கள் அந்த நாளை கூட கணக்கிடவில்லை என்ற காரணத்தையும் நான் கூறலாம். ஆனால் ரபியுல் அவ்வல் 12 என்று எப்படி மாறியது? ஹிஜ்ரி 570ற்கு பிறகுதான், ஒரு வரலாற்று சுருக்கத்திற்காக உங்களுக்கு சொல்கிறேன், 570ற்கு பிறகுதான் இந்த மீலாதுன் நபி என்று கொண்டாடப்படக்கூடிய முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாள் என்று கொண்டாடப்படக்கூடிய இந்த நிகழ்வு ஹிஜ்ரி 570ற்கு பிறகுதான் வரலாற்றிலேயே தொடக்கமாகிறது. 570க்கு முன்னால் வாழ்ந்த யாரும் ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் தேதியை ஒரு பெருநாளாகவோ அல்லது மீலாது நபி அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்த நாள் என்றோ எந்த ஒரு மார்க்க அறிஞரும் எந்த ஒரு மனிதரும் கொண்டாடவில்லை. 570இல் மக்கள் முதல் முதலாக அறிமுகப்படுத்தும் பொழுது, ஒரு நாளை வைக்கும் பொழுது மீலாது நபியை 12வது நாளாக, முஹம்மது ரசூலுல்லாஹ் பிறந்த நாளாக 12வது நாளாக முதல் முதலாக அறிமுகப்படுத்தியதால், 570 ஹிஜ்ரிக்கு பின்னால் தான் அறிமுகப்படுத்தியதால், ஹிஜ்ரி 570இல் தான் அறிமுகப்படுத்தியதால் அப்படியே அது தொடர்ச்சியாக இன்று வரை மீலாது நபி ரபியுல் அவ்வல் 12ஆம் தேதியாக கொண்டாடப்படுகிறது தவிர, இது குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையிலேயோ அல்லது சஹாபாக்களுடைய கூற்றின் அடிப்படையிலேயோ அல்லது தாபிஈன்கள் தபா தாபிஈன்களுடைய கூற்றின் அடிப்படையிலேயோ சொல்லப்பட்ட நாள் கிடையாது என்பதை மட்டும் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நாளை கண்ணியப்படுத்தலாமா, அந்த நாளிலே கொண்டாடலாமா, இதுவெல்லாம் தனியான தலைப்பு. ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களோ, அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்களோ, அவர்களுக்கு பின்னால் வந்த அறிஞர்களோ யாரும் இந்த நாளை முக்கியத்துவப்படுத்தி கொண்டாடியதாக, அதை ஒரு கண்ணியமாக நினைத்ததாக வரலாறுகள் எமக்கு கிடையாது. முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாளை ஒருவர் கொண்டாட வேண்டும் என்று எண்ணினால் அவர் செய்ய வேண்டியது, முஹம்மது ரசூலுல்லாஹ் தன்னுடைய பிறப்பிற்காக எந்த கிழமை நோன்பு வைத்தார்கள்?
திங்கட்கிழமை. அவரும் நன்றி செலுத்துவதற்காக அல்லாஹ்விற்கு நாடினால் முஹம்மது ரசூலுல்லாஹை இந்த பூமியில் கொடுத்ததற்கு அவரும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழியில் திங்கட்கிழமை நோன்பு வைப்பதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய பிறந்த தினத்திற்கு நன்றி செலுத்துவதற்கு அடையாளமே தவிர, அது அல்லாத மற்ற சடங்குகளை சம்பிரதாயங்களை செய்வதெல்லாம் இதுவரை 570க்கு ஹிஜ்ரிக்கு முன்னால் வரை எந்த ஒரு வரலாற்று ஆசிரியரும் எந்த ஒரு மார்க்க அறிஞரும் அதற்கு அனுமதி இருப்பதாக எமக்கு கூறவில்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமாக எப்போது பிறந்தார்கள்? ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை, ஆமுல் ஃபீல். ஆமுல் ஃபீல் ஆண்டிலே நாள் என்பது எமக்கு தெரியாது, அல்லாஹு அலம், அல்லாஹ் தான் அறிந்தவன். பிறக்கும் பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹ் கத்னா செய்யப்பட்டு பிறந்தார்கள், அல்லது தலைகீழாக பிறந்தார்கள், சுஜூதிலே பிறந்தார்கள், வானத்தை நோக்கி கையை காட்டி பிறந்தார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் கூறி பிறந்தார்கள் என்று வரக்கூடிய அத்துணை அறிவிப்புகளும் இட்டு கட்டப்பட்டவை. என்று வரக்கூடிய அத்துணை அறிவிப்புகளும் இட்டு கட்டப்பட்டவை. நடந்ததாக ஒரு அதிசயம் நடந்ததாக பதிவு செய்யப்பட்ட ஒரே ஒரு அறிவிப்பு அஹ்மதிலே பதிவு செய்யப்படுகிறது. சரியான தரத்தை கொண்ட அறிவிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லுகின்றார்கள், வரஅத் உம்மி அன்னஹு யஹ்ருஜு மின்ஹா நூருன் அதாஅத் மின்ஹா குசூர ஷாம். ஷாம் என்னுடைய தாய் என்னை ஈன்றெடுத்ததற்கு பிறகு அதிலிருந்து ஒரு ஒளி வெளிப்பட்டு, அந்த அந்த பிறந்த பொழுது ஒரு ஒளி வெளிப்பட்டு அந்த ஒளி ஷாமுடைய தேசத்துடைய கோட்டைகளை, ஷாமுடைய பசராவுடைய தேசத்தை நோக்கி சென்று அதை வெளிச்சமாக்கியது என்று வரக்கூடிய இந்த அறிவிப்பு மட்டும் சரியான அறிவிப்பாக அகமதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷாம் பொதுவாகவே பிரசித்தி பெற்ற ஒரு இடம், பரக்கத்து நிறைந்த இடம், நபிமார்கள் வாழ்ந்த ஒரு இடம், சிரியா என்று அழைக்கப்படக்கூடிய இப்போது உள்ள சிரியா. இப்போதுள்ள சிரியா ஷாமுடைய முழு தேசங்களையும் சேர்த்ததல்ல, அது தனி நாடாக கருதப்படுகிறது. முழு ஷாமும் அல்லாஹ்வால் அல்லாஹ்வுடைய தூதரால் கண்ணியப்படுத்தப்பட்டது. அதில் வேண்டுமானால் இது நடந்திருக்கலாம். மற்ற நடந்த அத்துணை அறிவிப்புகளும் இட்டு கட்டப்பட்டவைதான். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வித்தியாசமான ஒரு பிறப்பாகவெல்லாம் பிறக்கவில்லை. ஒரு சாதாரண ஒரு குழந்தை பிறப்பது போன்றுதான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமியிலே பிறந்தார்கள். ஒரு ஆசிரியர் அழகாக எழுதுகிறார் தன்னுடைய புத்தகத்திலே, தந்தை இல்லாத ஒரு யத்தீம் பிறந்தார் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யத்தீம்களை கண்ணியப்படுத்துவதற்காக. சுப்ஹானல்லாஹ், அழகிய வரி, பதிவு செய்து கொள்ளுங்கள். தந்தை இல்லாத ஒரு யத்தீமான ஒரு குழந்தை இந்த உலகத்திலே பிறந்தது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய யத்தீம்கள் அனைவரையும் கண்ணியப்படுத்துவதற்காக. வத்துஹா வல்லைலி இதா சஜா மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா. நீங்கள் யத்தீமாக இருந்தீர்கள், அல்லாஹ் உங்களை அரவணைக்கவில்லையா? ஓ அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா. யத்தீமான நிலையில் ஒரு குழந்தை இந்த பூமியிலே பிறந்தது. ஏன் முஹம்மது ரசூலுல்லாஹ் பிறப்பதற்கு முன்னாலேயே யார் மரணித்து விட்டார்கள்? அவருடைய தந்தை மரணித்து விட்டார்கள்.
அவருடைய தாயும் அதற்கு பிறகு சிறிய ஆண்டுகளுக்கு பிறகு மரணித்து விட்டார்கள். அவருடைய பாட்டனாராகிய Abdul முத்தலிபும் சிறிய ஆண்டுகளுக்கு பிறகு மரணித்து விட்டார்கள். ஏன் அல்லாஹ் அவர்களை யத்தீமாக ஆக்கினான்? ஒரு மிகப்பெரிய இப்ராவை நம்முடைய வரலாற்று ஆசிரியர்கள் பாடத்தை நமக்கு கொடுக்கிறார்கள். என்ன பாடம்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளை யார்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிறிய ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹ் அந்த தந்தை மகனுடைய பிரிவை எல்லாம் ஏற்படுத்தி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்து பெரிய ஆளாக மாறியதற்கு பிறகுதான் மீண்டும் தந்தையை சந்திக்கிறார். ஆனால் அவருடைய தந்தை வளர்க்கவில்லை என்ற காரணத்தால் அவர்களுடைய குணத்திலோ அல்லது அவர்களுடைய வழக்கத்திலோ ஏதாவது மாற்றம் ஏற்பட்டதா? இல்லை. ஏன்? யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வாழ்க்கையை வடிவமைத்தவன் யார்? யார்? அல்லாஹ். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலும் அந்த நிகழ்வைத்தான் அல்லாஹ் ஏற்படுத்தினான். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய அரவணைப்பில் முழுவதுமாக வளரவில்லை என்றாலும் அவர்களுடைய வாழ்க்கையை வடிவமைத்தவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் அந்த சிறப்பை கொடுப்பான். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததற்கு காரணம் ஒன்று, அன தஅவத்து அபி இப்ராஹிம். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன தஅவத்து அபி இப்ராஹிம், நான் இப்ராஹிம் அவர்களுடைய பிரார்த்தனையிலிருந்து வந்தவன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பிரார்த்தனை செய்தார்கள்? சூரத்துல் பக்கராவுடைய 129வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா வ யுஸக்கீஹிம் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்தார்கள், யா அல்லாஹ், என்னிடத்திலிருந்து ஒரு ரசூலை நீ ஏற்படுத்து, அவனுடைய வசனத்தை ஓதி காட்ட வேண்டும், மக்களுக்கு வேதத்தையும் ஞானங்களையும் கற்றுக் கொடுத்து அவர்களை சுத்தப்படுத்த வேண்டும். இந்த பிரார்த்தனையிலிருந்து தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த உலகம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே படைக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லுவதெல்லாம் மார்க்கத்திலே புதுமைகளை ஏற்படுத்துவதுதான். முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த உலகம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்தார்கள் அல்லாஹ்வுடைய அரிசை, அங்கே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் எழுதப்பட்டிருந்தது. அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் யார் என்று கேட்டார்கள். அல்லாஹ் கூறினான், இதற்கு பிறகு வரக்கூடிய நபி இவர்தான் என்று சொன்னதற்கு பிறகு அவர்களை கொண்டு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்டார்கள். அல்லாஹ் மன்னித்தான் என்று வரக்கூடிய வரலாறுகள் அனைத்தும் இட்டு கட்டப்பட்டவை. அது எதுவும் சரியான வரலாறுகள் கிடையாது. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நாடியதால் பிறந்தார்கள். உலகம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் எல்லாம் முஹம்மது இல்லை என்றால் அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுவெல்லாம் இட்டு கட்டப்பட்ட செய்திகள். சரியான ஆதாரங்களை கொண்டு இருந்தால் அதை நம்முடைய தலையிலே வைத்திருப்போம். சரியான ஆதாரங்களை கொண்டு இல்லாத காரணத்தால் அவற்றை நாம் ஏற்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அன தஅவத்து அபி இப்ராஹிம் வ பிஷாரத்து ஈசா கௌமு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்திற்கு செய்த நற்செய்தி. நான் சூரத்துல் சஃபுடைய 6வது வசனத்தில் அந்த நற்செய்தியை சொல்லுகிறான். وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِنْ بَعْدِي اسْمُهُ أَحْمَدُ. ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமூகத்திற்கு அஹ்மத் என்ற ஒரு நபி உங்களுக்கு பின்னால் வருவார்கள் என்று நற்செய்தி சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தஅவத்து அபி இப்ராஹிம் வ பிஷாரத்து ஈசா கௌம. நான் இப்ராஹிம் அவர்களுடைய பிரார்த்தனை, ஈசா அவர்களுடைய நற்செய்தி. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தவுடன், இந்த பூமியிலே பிறந்தவுடன் அபூ தாலிப் அவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மது என்ற பெயரை வைத்தார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் இந்த பெயர் மக்காவிலே, இந்த பெயர் மக்காவிலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் யாருக்கும் வைக்கப்படவில்லை. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறார். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபூ தாலிப் அவர்கள் முஹம்மது என்ற பெயரை வைத்தார்கள்.